Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு செட்டிநாடு ரசம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு ஊர் ஸ்பெஷலாக ஒன்றா போட்டுகிட்டே வருவோம். அந்த வரிசையில் வந்து செட்டிநாடு ரசம் தான் பண்ண போகிறோம். இந்த ரசம் வந்து நல்லா சூப்பராக இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டோ, ஒரு சேப்பங்கிழங்கு கறியோ, வெண்டைக்காய் கறியோ, நல்லா காரசாரமான பொரியல் தான். அதுக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸ் தான் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம புளி தண்ணியோட தக்காளியையும் நல்லா மேஷ் பண்ணி கலந்துருவோம். ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நல்லா மேஷ் கையாலே கசக்கி விட்டு இது ஒன்று பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் வந்து ஈயச்சட்டியில் வச்சா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இது நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பை போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். புளியோட பச்சை வாசனை போகணும், அதனால் ஒரு கொதி வரட்டும். இதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா மேஷ் பண்ணி இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நீர்க்க வச்சுருப்போம். அப்போ தான் அது கரெக்டாக கடைசியில் விளாவினதுக்கப்புறம் கொதி வரக்கூடாது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. வெளியே விளாவறதுக்கு சிம்மில் வச்சுட்டு இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் அரைச்சி சேர்க்குறத நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். நெய்யில் தான் இது ரோஸ்ட் பண்ணுவோம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நெய் விட்டு நம்ம என்னென்ன இதில் ரோஸ்ட் வதக்கி, அதாவது வறுத்து பவுட்ரு பண்ணி போட போகிறோம். அரைச்சி ஒன்றும் பாதியமாக, ரொம்ப பட்டை அரைக்கணும்னு அவசியம் இல்லை. உரப்புக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, உங்களுக்கு பூண்டு நிறைய பிடிக்குன்னா ஒரு 7-8 பல் போட்டுக்கோங்க. நாங்கள் அது பெருசாக இருக்கிறனால ஒரு 4 பல் பூண்டு போட்டுருக்கேன். ஒரு 4 மிளகாய். இது எல்லாமே நம்ம இதில் ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ரசம், இந்த ரசம் வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். போதும். இதை எடுத்து நம்ம இந்த நெய்யை மட்டும் ரசத்தில் விட்டுறலாம். லாஸ்ட்டாக மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
அரைச்சிட்டு வந்துடலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சதை சேர்த்துடலாம். இது வந்து நிறைய ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. அப்படி லைட்டாக ஒரு கொதி வரும்போதே நம்ம ஏற்கனவே பருப்பு ஜலம் இருக்குல்ல ரெடியாக, அதை வந்து அதில் சேர்த்துடலாம். இதை கலந்து விடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சதை கலந்தாச்சு. அது ஒரு கொதி வரும். கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இந்த ரசத்தை, இந்த பருப்பு ஜலத்தை கலந்துடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பருப்பு ஜலம் விட்ட உடனே லேசாக நுர கூடி வரும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். வாசனைக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். இது அப்படியே நுர மாதிரி நுர இது பண்ணி வரும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குவாலிட்டி கண்ட்ரோல் பார்க்க போகிறேன்.
கண்டுபிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டேன். டேஸ்ட் அட்வான்ஸாக பார்த்தாச்சு.
நல்ல உரப்பாக இருக்குது. இந்த நுரைச்சி வருதா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா. ஏன்னா நம்ம பச்சை தண்ணி கலந்து தான் பருப்பை நல்லா மேஷ் பண்ணி இது பண்ணியிருக்கோம். அதனால் அந்த ஒரு லேசாக கொதிக்கக்கூடாது. ஆனால் எல்லா பக்கமும் கொதி வர மாதிரி இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இல்லைன்னா பாத்திரத்தை வேறு அடுப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இதை எடுத்து இங்கே மாற்றிட்டு இதே நெய் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்தோம்ல, இந்த செட்டிநாடு மசாலா ரெடி பண்ணோம்ல ரசத்துக்கு, அந்த மசாலாவில் உள்ள மிச்சம் அந்த நெய் தான் இது. இதில் தாளிச்சிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் நம்ம சேர்த்துடலாம். சூப்பரான காரசாரமான செட்டிநாடு ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாசனைக்கு பெருங்காயம்
ஃபைனல் டச்சா?
Final touch. அது வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த பெருங்காய வாசனையோடு நல்லா மர தும்பி சும்மா லைட்டாக, ஏன்னா ரசத்தில் விட்டுருக்கோம். சர்வ் பண்ணி சூடாக சூடாக சூப்பராக செட்டிநாடு காரசாரமான ரசம். சோம்பு வந்து போட்டிருக்கிறது எங்களுக்கு வித்தியாசமாக தான் இருக்குது, பழக்கம் இல்லை, ஆனால் நல்லாயிருக்கு, உடம்புக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்குலாம்.
வாவ்.
சூப்பரான எம்மியான நல்லா இந்த ரெய்னி சீசனில் ஹெல்த்தியான செட்டிநாடு ரசம் காரசாரமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சுடுது பயங்கரமாக. மூணுமே சூடாக இருக்குது. ரசம் வெறும் ரசம் குடிச்சு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா மிளகு வாசனை தூக்கலாக இருக்குது. ஒரு சோம்பு ரசத்தில் வந்து சோம்பு போட மாட்டோம். ஆனால் இதில் சோம்பு போட்டிருக்கறனால இந்த பூண்டும் சேர்த்து அதோட இதை வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க கொஞ்சம். பாய்.